Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Karan Koli valarpu channel சார்பாக உங்கள் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இந்த இயர் பொங்கல் வந்து சந்தோஷமாகவும் சேஃபாகவும் எல்லாம் ஜாலியாக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சார்பாக நம்ம one point one K subscriber ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து advance happy Pongal wishes friends. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one point one K subscribers வந்து வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட்டுக்கு, உங்களோட விஷஸ், உங்களோட பிளெஸிங்ஸ்க்கு வந்து ரொம்ப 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 thank you. நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணல அப்படின்னா என்னால் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோவில் எடுத்து போடும்போது அந்த வீடியோவை பார்த்து உங்களோட சப்போர்ட், உங்களோட விஷஸ், உங்களோட பிளெஸிங்ஸ் வந்து கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. நீங்கள் இல்லை அப்படின்னா நான் வந்து இந்த சேனலும் வந்திருக்காது. அதே மாதிரி நானும் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப உங்களோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கால் பண்ணி, நிறைய பேர் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி வந்து நல்லா பண்ணுறீங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட டவுட்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரிப்ளையும் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம சேனலில் வீடியோ போட்டோம் அப்படின்னா ரகமீத் அப்படிங்கிற ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டே அவராக தான் இருக்கும். நம்ம சுப்பிரமணி அண்ணன் அப்படின்னு ஒரு அண்ணன் இருக்காங்க, பெருந்துறை இயற்கை விவசாயி அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர். அந்த அண்ணனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வீடியோ போட்டாலும் அதுக்கான சப்போர்ட்டு, அதுக்கான கமெண்ட் வந்து அவரும் பண்ணிடுவார். அதே மாதிரி நம்ம ஜேஎஸ்ஆர் ஃப்ளையர்ஸ் அண்ணன் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்ணனும் அவங்களோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஜேஎஸ்ஆர் ஃப்ளையர்ஸ் அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சேனல் புதுசாக ஆரம்பித்தப்ப அவர் சேனலில் அவர் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஏதோ டவுட் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு நம்ம சேனல் லிங்க் வந்து அவருக்கு அமுச்சு விட்ருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்ருந்தேன். அது ஏதோ நம்ம ஆர்வ குளத்தில் தெரியாமல் நம்ம அமுச்சு விட்டோம். அந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் யார்ட்டையும் கேட்கக்கூடாது தான். இருந்தாலும் நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு சப்ஸ்கிரைபர் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கேட்டோம். அப்போ நம்ம அந்த மாதிரி கேட்டோம். நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அவரோட ஃபுல் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருந்தாரு. எந்த ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் அவருக்கு வந்து ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா அவர் கமெண்ட் பண்ணி அவரோட விஷஸ், அவரோட பிளெஸிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அது மாதிரி நான் அண்ணன்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கேன். வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட வாய்ஸ் மெசேஜ்லாம் பண்ணியிருக்கேன். அதை எதுவுமே வந்து அவாய்ட் பண்ணாமல் அவருக்கு எப்போ டைம் இருக்குதோ அப்போ வந்து ரிப்ளை வந்து பண்ணிடுவார். ரிப்ளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணுவார். ஏன்னா தோணுன்னு சொல்லாமல் அவர் எப்படி நேர்லேருந்து சொன்னால் எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி சூப்பராக சொல்லுவார். அதனால் அண்ணனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நன்றி. அதே மாதிரி நிறைய பேர் உங்களோட சப்போர்ட் வந்து நம்ம சேனலுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரியே உங்களோட சப்போர்ட் வந்து இனிமேலும் நீங்கள் தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு எனக்கு வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்குது. உங்களோட சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி நம்ம Karan Koli valarpu channel வந்து பார்த்திங்கன்னா இனிமேலும் மேலும் மேலும் என்னால் எந்த அளவுக்கு நல்ல கண்டென்ட் வந்து கொண்டு வர முடியுமோ அந்தளவுக்கு நான் கொண்டு வரேன். என்ன எனக்கு தெரியலனாலும் நான் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறது வந்து கரெக்டாகவும் கிளியராகவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த அளவுக்கு உங்களோட சப்போர்ட், உங்களோட பிளெஸிங்ஸ் வந்து கொடுக்குறப்ப என்னால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக நம்ம ஃபேமிலிக்கோசரமும் நம்ம சேனலுக்கோசரமும் நான் கண்டிப்பாக வந்து பண்ணுவேன். இனிமேலும் வர வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பெஸ்ட்டை நான் வந்து முழுசாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தனா என்னை நினச்சி உங்களோட சப்போர்ட், உங்களோட விஷஸ், உங்களோட பிளெஸிங்ஸை வந்து இதுவரையும் கொடுத்துட்ருக்கீங்க. அதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அகெயின் நம்ம சேனல் சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம one point one K subscriber ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பொங்கல் வந்து ஹாப்பியாக சேஃபாக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நான் உங்களை ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Karan.